உங்களுக்கும் வணக்கம். அதாவது இந்த உங்களுக்கு இந்த ஆய்வட்டையெல்லாம் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? செயல்பாட்டு புத்தகம், ஆய்வட்டை, ஆடிப்பாடி விளையாடு பாப்பா, இதெல்லாம் வச்சு உங்கள் குழந்தைங்களுக்கு என்ன உங்களுக்கு பயனாக இருக்கா எப்படிங்கிறத நீங்கள் சொல்கிறீங்க, சரிங்களா? இப்போ சாரா ரைச்சலோட அம்மா சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த அந்த புக்கு பாருங்கள். இந்த செயல்பாட்டு புத்தகத்துங்கிறது ஆடிப்பாடி விளையாடு பாப்பா, இதால் உங்களுக்கு என்னென்ன நன்மை இருக்குன்னு சொல்லுங்கள். இது நல்லதா, உங்களுக்கு பிள்ளைங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கா அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
இந்த குழந்தையோட விவர தொகுப்பு இருக்கு மேம். இந்த புக்கில் குழந்தைங்களுக்கு போடுற தடுப்பூசி வந்து புக்லேயும் இருக்குது. குழந்தை வளர்ச்சிக்கான முன்னேற்றம் இருக்குது. குழந்தைங்களுக்கு வந்து கூடுதல் விவரம் வந்து பெற்றோர்கள் எங்கள் மூலியமாக அறிய முடியுது. இந்த புக்கில் இருக்குது.
பரவாயில்ல பரவாயில்ல, கிளாப் பண்ணலாம் உங்களுக்கு. இதனால் வந்து இந்த புக்கில் வந்து இது இருக்குது. அடுத்து வந்து இந்த புக்கு செயல்பாட்டு புத்தகத்தோட இது என்னென்னு சொல்லி அதை ப அதை பா பாருங்களேன். இந்த புக்கை வச்சு பாருங்கள். பார்த்துட்டு இதை வந்து இது பண்ணுங்க. ஆ ஆ ஆ
அனைவருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு நம்ம எல்லாரோடைய பெற்றோரும் நம்ம இன்னைக்கு மீட் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு சந்தோஷமான விஷயம். நிறைய இடத்துல பேரண்ட்ஸ் மீட் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸோடைய பேரண்ட்ஸே ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க, ஒரு சர்க்கிளாக இருப்பாங்க. நீங்கள் அதை நிறைய இடத்துல போய் பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியல. அவங்களே ஒரு கேங்காக மாறிடுவாங்க. உண்மையிலே உங்களை எல்லாத்தையும் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி என்ன சார் டீச்சர் மீட்டிங் போட்டதுலேயும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் டீச்சர். ஏன்னா எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எந்த கெப்பாசிட்டியில் இருக்காங்க, அவங்களுடைய நாலேஜ் எப்படி இருக்குங்கிறத நாம் இப்போ, ஏன்னா ஹண்ட்ரட் ஒரு நைன்ட்டி எயிட்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா அந்த அங்கன்வாடியில் தான் அவங்க லேர்ன் பண்ணிக்கிறாங்க.
வாழ்க வளமுடன்.
அதுக்கப்புறம் தான் one to fifth. So basic ஒரு ஒரு பேசிக் நல்லா இருந்தால் தான் அவங்களுடைய அடுத்த ஒரு லெவலுக்கு வந்து அடுத்த லெவல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ ஆடி பாடி விளையாடு புக்கில் வந்து செப்பரேட் பண்ணியிருக்காங்க. Two to three age, three to five age, so three to four, four to ஃபைவ்னு செப்பரேட் பண்ணியிருக்காங்க.
Kavitha.
இப்போ டூ டு த்ரீல என்ன இருக்குது, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கான்னா நோ, அவங்க வந்து கலர்ஸ் ஐடென்டிஃபை பண்ணுறது. இந்த வேன் ஒன்று ஸ்கூல் வேனா இப்போ எந்த கலரில் இருக்கும், எல்லோ கலரில் இருக்கும். கத்திரிக்காய் கொடுத்துட்றாங்க, கத்திரிக்காய் என்ன கலரில் இருக்குது, ஸோ கத்திரிப்பு கலர் இருக்கிறாங்க, க்ரையான்ஸ் எடுத்து கலர் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ஸ்டூடெண்ட்ஸ் என்ன, எங்களுடைய குழந்தைங்க என்ன பண்ணிருக்காங்க, இப்போ கலர்ஸை லேர்ன் பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாத இப்போ ஒரு ட்ரீயை கொடுத்துட்றாங்க, மரம். நான் என் இதெல்லாம் வந்து நான் என் பையனை பக்கத்தில் இருந்து செய்ய வச்சது, அதனால் எனக்கு தெரியுது. இப்போ ட்ரீயை கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதில் இருக்கிறதுல எது உயரமான ஒரு மரம், அப்போ அதில் எது ஷார்ட்டான ஒரு மரம், அப்போ அவன் இருக்கும் அந்த இடத்துல அவன் வந்து அதை லேர்ன் பண்ணிக்கிறான். இப்போ இங்கே இப்போ நான் ஒரு பொருளை கொடுத்துட்டேன், இப்போ ஒரு வெங்காயமும் ஒரு பொட்டாட்டோவும் கொடுத்துட்டேன்னா அவன் ஐடியா ப அனலைஸ் பண்ணுறான், எது இது இப்போ ஆனியன் சின்னதா இல்லை பொட்டாட்டோ சின்னதாங்கிறதுனா அவன் லேர்ன் பண்ணிக்கிறான். ஸோ ஒவ்வொரு லெசனுமே வந்து லேர்னிங் பேசிக்ஸில் தான் இருக்குது. அது வந்து ஒரு விளையாட்டுத்தனமாக ஒரு லேர்னிங், அதனால தான் ஆடி பாடி விளையாடு அப்படிங்கிற ஒரு நேமே கொடுத்துருக்காங்க. உண்மையிலே இது it is Very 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 useful for our children. Thank you so much, parents as well as teacher. Thank you.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அடுத்து ஆய்வட்டைன்னு ஒன்று கொடுக்குறோம். எல்லார் கையிலையுமே இருக்கும் உங்களுக்கு. நீங்களும் பார்த்துருக்கீங்க. அந்த ஆய்வட்டையை பற்றி உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லுங்கள்.
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். குழந்தையின் ஆய்வு அட்டை வந்து இந்த குழந்தை விவரம் மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை இந்த குழந்தை வளர்ச்சி வந்து டீச்சருடைய பங்கும் இருக்கிறது, எங்களுடைய பங்கும் இருக்கிறது. அதுக்கப்புறம் அவங்களுடைய மூளை வளர்ச்சிக்கு வந்து ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் ஒவ்வொரு மூளை நன்கு வளர வந்து, அதாவது பள்ளிக்கூடத்தில் வந்து அவங்களுடைய படிப்பதன் மூலமோ வரைவதன் மூலமோ எழுதுவதன் மூலமோ டீச்சர் வந்து அவங்கள வந்து குழந்தைங்கள வந்து பங்கெடுத்து கொண்டு விளையாட்டு மூலமாக வந்து கற்றலை வந்து அவங்க குழந்தைங்களுக்கு வந்து கற்பித்து தராங்க. குழந்தைங்களுக்கு வந்து புத்து இது இதனால் பயன் வந்து ரொம்ப குழந்தைங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நாங்களும் பேரண்ட்டோட ஒத்துழைப்பும் எங்களுக்கு நாங்கள் தரோம். டீச்சரும் நல்லபடியாக எங்களுக்கு சொல்லித் தராங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
பள்ளிக்கூடம் வர்றதுக்கு குழந்தைங்களுக்கு விருப்பம் அதிகமாக இருக்குது இல்லைங்களா?
இதனுடைய எங்களுக்கு பெற்றோர்களுக்கும் இந்த ஸ்கூல் இந்த அங்கன்வாடியை பொறுத்த வரைக்கும் பிள்ளைங்கள வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறது எங்களுக்கு விருப்பம் அதிகமாக இருக்கிறது. டீச்சருடைய பங்கும் எங்களுடைய பங்கும் ரொம்ப முக்கியம். ரொம்ப டீச்சருடைய பங்கு தான் அதிகம். எங்கள் நாங்கள் டீச்சரை தான் நன்றி சொல்லணும். நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்பா. இப்போ இந்த புக்கு வந்து நமக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்துட்டீங்க. இதே வந்து நீங்கள் குழந்தைங்க நம்மக்கிட்ட வந்து சேர்ந்து நம்ம ஸ்கூலை விட்டு போகிற வரைக்கும் உள்ள என்னென்ன இதோ உங்களுக்கு மாத வாரியாக மூன்று மாதத்துக்கு ஒரு முறை உள்ளதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து அதை பார்த்து நீங்களாவே எங்களோட கண்ணு முன்னாடி மையத்தில் உட்காந்தே நீங்கள் வரைஞ்சி நீங்கள் கொடுத்துட்டு வரீங்க. இப்போ செஞ்சுட்டு தான் இருக்கீங்க. இதுக்கு மேலே அது மாதிரி தான் செய்யணும்னு கேட்டுக்கிட்டு நீங்கள் இங்கே வந்து எனக்கு இந்த இதை கொடுத்து இந்த இதை மாதிரி சொன்னதுக்கு பரவாயில்ல, எல்லாரும் தெரிஞ்ச மாதிரி நல்லாவே பேசிட்டீங்க. வாழ்க வளமுடன். உங்களது அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.